ஊருடுபா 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 ஆட்டல காட் கோட்டை குடி மாமட்ட கோட்டை பிடார் தாழியா மொப்புலி பட்டி தேவேந்திரவரோட சம்பவாயிதுக்கு மாட்டியப்பட்ட அருண் சித்ரி சமாரியமவ வந்து முண்டாமன் திருகோவில் படையில ஆரம்பி முன்னிட்டே பெரிய கைமக்கள் மட்டும் திருநர்கள் இடம் நடந்து வாரற கூஞ்சிட்டு மாட்டடி பதேந்து விரண்டாது போடு

ரைட் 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 என்ன கீரை குறைச்சிக்க ஆகா குத்திராசு அனுமந்த மட்டுக்கள் இருப்பதில் அடை மட்டு கண்டி இருக்கும் ராட்டா நிறைய குஞ்சு நம்பி ராடமா ஆதனர் திருநாள் மூணு காசுமா அருமன் கொஞ்சம் கண்டமா அரி சாமுனே ஒரு மகு ராஜா குத்திராசு

बर्तालबत्ती कंबे दिया, जीव के इकाजिया, टाइम नहीं दारूर है मित्राशा, बुद्धेश्वरेशा। நினைவாட்டம் <laughs> <laughs> மரியா ஆ ஸ்ரீவராமன் முதல்ல லோதவத்துக்கு தெரு புலி ஸ்ரீவராமமா கடைக்கு போங்க ஸ்ரீவராமமா பெருமாள் நாட்டியார்களை விசாலினி விசால்டி முதல்ல லோதவ ஸ்ரீவராமபாம்பளை பெருமாள் நாட்டியார்களை வெட்டி ஹோட்டல் கேட்டா 200 ريال கொடுங்க பேட்டரி எடுத்துட்டு போங்க இது கூடா குதுரா குதுவாடி மறுநாள் குருத்தியா சி கே கருத்த பாண்டிய சங்கரே சங்கர் சாமி ஆசாநாட்ட பெருமாள் பெருமாள் கருப்பசாமி விசாலினி மகாலட்சுமி சந்தரகிரியா கட்டுமையான போராட்டா லட்சியா மிலாடு நட்டமா கட்டுமையான போராட்டம் பிடித்திருக்கிற ராஜாங்க வெள்ளைப்றிガードியா பரவலகுதி கந்தையா பபுல் சுரேகோ பரவலகுதி நந்திராஜன் சக்கம்பால் விரோதெமா வெட்டிப்பட்டி வராங்க செட்டுச்சுட்டு வராங்க பன்னேட்டு வச்சுட்டு வருது thank you dit okay. is திருப்ப திருப்பா இருக்க ஓரமானப்பட்டிக்கு அது போயிடும் அதான் போயிடுவோம் அம்மா மாடு திரும்பி வரணும்னா அப்படி போயிடும் முன்னாடி பார்த்துக்கோ நீ முன்னாடி பார்த்துக்கு அங்கே இந்த யாரு பார்த்த முன்னாடி பாத்துக்கோ முன்னாடி முன்னாடி பாத்துக்கோ நித்துக்கொண்டு மன்ற

முன்னாள் ஊராட்சி மண்டரவருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்வம் ஐந்தாவது கட்டுமையான ஆறாவது இடத்தை குடிப்பதற்கு எல்லாத்தையும் ஒத்துக்கொண்டு இருப்பது

மாவட்டத்துக்கு பெருமை கேட்டுடா

கூடறவே ஓடுங்கடா Koto ஆவியத்துல நடுவுல வந்து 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 மயா கட்சி மதி முடிவே ஏய் புடிங்க ஏ செல்ற ஆள்ங்க வைக்கி வந்துட்டாங்க ரோடே ரோடே வந்து ஓட்டாரி தேவி போட்டி மேலங்க போயிட்டேன்னா நிம்பட் என்ன நிம்பட் நிம்பட் நான் மாவரை குலம் மாவரை குலம் இரண்டாவது மன்ற தலைவர் வெற்றி குலம் அட கார்ல போ தண்ணியு மத்த மாடுது त्रिपाठी சரி சரி மாசம் பதினஞ்சாயிரம் ரசிக்க दीर्घा wow. में yeah, yeah.